உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம காரியாபட்டி ஊர் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு காரியாபட்டின்னு எப்படி பேர் வந்துச்சுனோ அப்புறம் அதோட சிறப்பையும் பத்தி இப்ப பார்க்க போறோம். ஆதிகாலத்துல அந்த பகுதியில காரியா மூப்பர்னு ஒருத்தர் குடியேறி இருந்திருக்காரு. அவரு வழிப்போக்கர்களுக்கு தொண்டு செய்யறதும் விவசாயத்துக்கு தொண்டு செய்யறதுமா வாழ்ந்து வந்திருந்திருக்காரு. அவரது இருப்பிடத்தை குறிக்கிற வகையில காரியாபட்டின்னு அழைக்கப்பட்டுச்சான். நாளடைவுல காரியாபட்டின்னு பேர் வந்துருச்சான் அப்படின்னு ஒரு சில செய்தி சொல்லுதான். அப்புறம் நம்ம காரியாபட்டியோட சிறப்பை பத்தி பாத்துடலாம். ஒரு காலத்துல காளிமுத்து குருவுமானு ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. கழுதை வியாபாரம் செய்யறதுல சிறப்பா வாழ்ந்து வந்திருக்காங்க. இந்த வட்டாரத்திலேயே காரியாபட்டியில மட்டும்தான் கழுதை சந்தை நடக்கும்னா பாத்துக்கோங்களேன். அப்படிப்பட்ட அந்த ஊர்ல இப்ப கழுதையவே கண்ணுல பார்க்க முடியலையாம். முன்னாடி எல்லாம் நாடாரு, செட்டியாரு, முகமதியாருன்னு தனித்தனியா இனத்தவர்கள் தனித்தனி பள்ளிக்கூடம் நடத்தி வந்திருக்காங்க. இதை நான் ஒன்றுபடுத்தி எல்லாருக்கும் பொதுவான பள்ளிக்கூடமாக இருக்கட்டும்னு பாரத் பள்ளின்ற ஒன்னை ஏற்படுத்தி இன மத ஒற்றுமையை காத்த ஊர் பெரியவர்கள் வாழ்ந்து வந்த ஊர்தே நம்ம காரியா.